பாரத மக்களுக்கு வணக்கம். ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அடிக்கடி எல்லா மீட்டிங்லேயும் சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தங்க? நமது கண்ட்ரி வந்து ஒரு தனித்துவமான நாடு. ஏன்னா இங்கே பலப்பட்ட மொழிகள் பேசுவோம், கலாச்சாரம் இருக்குது, ஏன் உணவு வகைகள் இருக்குது, நம்மளோட கொண்டாட்டங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஏரியா வைஸ் ஏரியா வைஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம கல்ச்சர் ரீதியாக ஒரே இதுவாக கனெக்ட் ஆகிருக்கோம். அதனால தான் நம்ம பாரதியர்கள் ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் எவ்வளோ உன்னதமான நோக்கத்தோட தொலைநோக்கு பார்வையாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிலாம் கிடையாது. வெஸ்ட்டில் இருக்கிறவன் அராபு, ஈஸ்டில் இருக்கிறவன் சைனீஸு, நார்த்தில் இருக்கிறவன் வெள்ளை, கண்ணங்கரேன்னு சவுத்தில் இருக்கிறவன் ஆப்பிரிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாள்வது காங்கிரஸ். இது ஏன்னா சொன்னவர் சாதாரண ஆள் இல்லை. இன்றைக்கி அங்கே கண் துடைப்புக்கு அவரோட ரிசிக்னேஷன் நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டோன்னு சொல்லுவாங்க. அவர் இதுக்கு முன்னாடி இருந்த பதவி வெளி நாட்டோட தலைவர், காங்கிரஸோட தலைவராக இருந்திருக்காரு. நம்மளோட பிஜேபியோட போர்க்கால பிரச்சார பீரங்கி ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆறாவது விரலாக, 5 விரலை எந்த விரலும் சொல்லலாம், கிட்டத்தட்ட ஆறாவது விரலாகவும் இருந்தவர். அவர் காங்கிரஸ் வெற்றி பெற்று ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானா இவர் வெளிநாட்டுத்துறை அமைச்சராக, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலேருந்து இன்று வரை நெருக்கமாக இருக்கிற sam pitroda தான் இப்படி பிரிவினைவாத சொற்கள் சொல்லியிருக்கார். பட் காங்கிரஸ் மட்டும்தான் அது சொன்னிச்சா? மற்ற யாருமே அந்த புள்ளி வைத்த கூட்டணி சொல்லலையா? நமக்கே தெரியும், அப்படி வாய்ப்பே இல்லை, சந்தேகமே பட வேணாம். அந்த புள்ளி வைத்த கூட்டணிகள் எல்லாமே இந்த பிரிவினையை தான் பேசும். அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம திமுக எடுத்துப்போம். எப்போ பார்த்தாலும் வடக்கு தெற்கு அவங்க ஆரம்பித்து அவங்க கொள்கையே தெரியும். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, வடக்கன்ஸு சொல்கிறது, ஹிந்தியை பற்றி பேசுகிறது, ஹிந்து மதம் வேறேங்கிறது, நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வேறேங்கிறது. ஏன்னா அவங்க குரு அப்படி தானே சொல்லி கொடுத்தாரு, கட்சி அப்படி தானே ஆரம்பித்தாங்க. பிரிவினைக்கு பெயர் போனது திமுக அப்படிங்கிறது அரசியல் புரிதல் உள்ள எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது உண்டியல் கட்சிகள். அந்த உண்டியல் கட்சிகள் சமீபத்தில் கேரளாலேயே தெரியும், அவங்க கட்டிங் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமே நடத்தினாங்க. அதில் சீஃப் மினிஸ்டரே கேரளா சிஎம்ஏ கலந்துக்கிட்டார். ஸோ அவங்களும் இந்த பிரிவினைவாதம் பேசாமல் இல்லை, எதில் ஒற்று போகிறாங்களோ இல்லையோ, பட் இந்த பிரிவினைவாத பேச்சில் புள்ளி வைத்த கூட்டணிகள் எல்லாமே ஒற்று போகிறனால தான் இன்னி வரையும் அவங்க சண்டை போடாமல் பிரிஞ்சுக்காமல் ஒற்றுமையாக இருக்காங்க. சரிங்க, sam pitroda வந்து சொன்னது காரணங்கள் அதிகமாக சொல்லுவாங்க. அவர் சொன்ன விதம் வேற, அதுக்கான பொருள்கள் வந்து திரிச்சு சொல்லப்படுது, இது வந்து பிஜேபி எலெக்ஷனுக்காக பண்ணுற வந்து மோசடியான வேலை அப்படிவாங்க. சரிங்க, sam pitroda மட்டும்தான் அப்படி சொன்னாரா? உங்கள் வரலாறே அப்படி தானே இருக்குது. தெலுங்கானாவில் ஜெயிச்ச அப்புறம் சக்கரவர்த்தி பிரவீன் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு உங்கள் காங்கிரஸை சேர்ந்தவர், அவர் என்ன சொன்னார்? நார்த்துக்கும் சவுத்துக்கும் அந்த பார்டர் பிரிவினை திக்கர் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னார். எக்ஸ் தளத்தில் போட்டார்ல, அதுக்கு கூட கார்த்திக் சிதம்பரம் சொன்னார், ஏன்யா நீ வேற இன்னும் எண்ணெயை ஊற்றி நெருப்பை புகையை வைக்கிற, ஆல்ரெடி இங்கே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அது என்னது? அவரும் காங்கிரஸை சேர்ந்தவர் தானே. சரி, இதுக்கு முன்னாடி உங்கள் முன்னாள் கிரிக்கெட் பிளேயர் காங்கிரஸ்ல இருந்த சித்து அவர்கள் ஒரு கூட்டத்தில் என்ன சொல்கிறாரு? எனக்கு வந்து சவுத் இந்தியாவில் போனால் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், சாப்பாடு கூட பிரச்சனை கிடையாது, அங்கே ஒரு அளவுக்கு மேலே என்னால் அந்த அதே சாப்பாடு தினைக்கும் என்னால் சாப்பிட முடியாது, லாங்குவேஜ் எனக்கு தெரியாது. பட் இதே நான் பாகிஸ்தான் போனால் அங்கே லாங்குவேஜ் ஒன்று, சாப்பாடு ஒன்று, எனக்கு வந்து ஒன்றிணைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இது என்னங்க? அப்போ அவர் காங்கிரஸில் தானே இருந்தார். உங்கள் வரலாறே அப்படி தானே பேசுது. பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னீங்க, அதில் என்ன பேசிட்டீங்க? இங்கே ஆரம்பிக்கிறப்ப அந்த பாரத் ஜோடோ ஆரம்பிக்கிற இடம் கன்னியாகுமரி, யாரோட சேர்ந்து ஆரம்பிச்சிங்க? அவர் பாரத மாதாவை எப்படி இழிவுபடுத்தினாரு, அவரோட தானே சேர்ந்து ஆரம்பிச்சிங்க. பிரிவினை பேசுறவங்க கூட தானே உங்கள் பாரத் ஜோடோ யாத்திரையும் ஆரம்பிச்சிங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் உங்களோட காங்கிரஸோட ஆரம்ப வரலாறும் அப்படி தானே இருக்குது. கடைசி வரையும் 370 நீக்காம உங்கள் சுய லாபத்திற்காக ஜம்மு அண்ட் காஷ்மீரை இணைக்காம தனி நாடாக தானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஜவஹர்லால் நேரு அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தானே ஜம்மு அண்ட் காஷ்மீருங்கிறது ஒரு பாரதத்துக்குள்ள அங்கமாய் இருக்கு. அங்கே இருக்கிற அக்ஷய் தின் நம்ம இடத்த சைனீஸ்க்கு கொடுத்துட்டு அப்போ என்ன சொன்னீங்க? அங்கே ஒரு புல்லுக்குள்ள முளைக்காது அப்படின்னு சொல்லலை. இங்கே தமிழகத்தில் தாரை வார்த்து கொடுத்தீங்களே திமுகவோட சேர்ந்து. இன்னைக்கு கூட அண்ணாமலை அவர்கள் வந்து ஆர்வத்தோட காமிச்சார்ல RTIல கச்சத்தீவு, எதையாவது ஒரு இந்தியா இது நம்மளோட நாடு அப்படிங்கிற ஒரு உணர்வு காங்கிரஸுக்கோ திமுகவுக்கோ புள்ளி வைத்த கூட்டணி உண்டியல் கட்சிகளுக்கோ இருக்குதா? இதை பேசினா ஒன்று ஹிந்து தீவிரவாதி அப்படின்னு முத்திரை குத்துறது மட்டும்தான் புள்ளி வைத்த கூட்டணியோட வேலைங்க. ஆனால் அவங்களுக்கு பாரத பிரதமர் சொல்கிற ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத் மேலே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அப்படி அவங்க நினச்சா அவங்க ஓட்டு விழுகாது. பாரத பிரதமர் காசி தமிழ் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தார். இங்கேருந்து தமிழகத்துக்கும் காசிக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு. அப்போ என்னென்ன பேச்சு பேசினாங்க, எப்படி நமக்கும் அவங்களுக்கும் ஒத்தே வராதே, அது வடக்கன்ஸோட இது, நம்ம வேறையே அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். யாத்ரிகள் பொதுவாகவே இந்த பக்தியில் பார்த்தீங்கன்னா காசிக்கும் ராமேஸ்வரக்கும் எவ்வளோ தொடர்புன்னு. ஏங்க, எந்த இடத்துலையும் இல்லாத பெருமை காசிக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு தென்காசி. அந்த ஊருக்கு வரலாறு பாண்டிய மன்னன் அவர்களோட பற்றி அந்த வரலாறு, அந்த கோவிலோட வரலாறு படித்தா தெரியும் நமக்கும் காசிக்கும் அந்த காலத்தில் எவ்வளோ தொடர்புகள் இருந்ததுன்னு. ராமாயணம் இன்னைக்கு அயோத்தியில் இருக்காரே ராமர், அதற்கும் நமக்கு ராமேஸ்வரம். எந்த இடத்துலையும் இவங்க பிரிவினை பேசுகிறாங்களே, தனி நாடு தமிழகம் வேணும்னு. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வந்து ஒரு சட்டம் போட்டனால அப்படியே அதை குறைச்சிட்டாங்க. தனி நாடு தனி நாடுங்களே, ராமனுக்கு தனி நாடு உள்ள ஒரே மாநிலம் ராம் நாடுன்னு சொல்கிறதும் இங்கே தான், தமிழகத்தில் தான். நீங்கள் சொல்கிற வடக்கன்ஸில் எங்கேயுமே அங்கே வந்து தனி நாடு ராமனுக்காக கிடையாது. எப்படிப்பட்ட நமக்கும் வடக்குக்குள்ள ஒற்றுமை இருக்குது, சொல்லாததே இல்லை. இங்கே சிலப்பதிகாரத்துலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து இமயம், குமரி முதல் இமயம் வரைங்கிறது எங்கேயுமே சொல்லாத இடமே சங்க இலக்கியங்கள் கிடையாது. அப்படி சொன்னாதானே நீங்கள் வந்து தங்க தட்டில் வைத்த மலம் அப்படின்னு உங்கள் தலைவர் சொல்லிடுவார். அதெல்லாம் ஏற்காம தானே நீங்கள் தமிழை வளர்க்குற லட்சணம். இதெல்லாம் எங்கள் தமிழில் உண்மையான தமிழ் மக்கள் படிச்சிருவாங்க, மாணவர்கள் படிச்சிருவாங்க தானே நீங்கள் வேற விதமான அரசியல் பண்ணி இன்னி வரையும் சூழ்ச்சி செய்கிறீங்க. ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு இங்கே இருக்க ஆதீனம் அவர்கள் வந்து சுதந்திரம் கிடைச்ச உடனே நம்ம பாரம்பரியம் இதுதான் அப்படின்னு சொன்னது. காங்கிரஸ்க்கு கொடுத்த அந்த செங்கோல் எங்கே இருந்தது? இன்னைக்கு தமிழன் பெருமைப்படணும். ஆனால் அவங்க வந்து தமிழர் பெருமை பண்ணல, நம்ம நாட்டோட அடையாளம்னு சொல்லிட்டு செங்கோலை பாராளுமன்றத்தில் வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா தெரியும், ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத் வேணுமா, இல்லை சவுத் இந்தியாவோட எனக்கு பாகிஸ்தானில் இருக்கிறதும் நார்த்து சவுத்து டிவைடு திக்கர் ஆகுது, வடக்கில் இருக்கிறவன் வெள்ளைக்காரன், ஈஸ்டில் இருக்கிறவன் சைனீஸ்ட்டு, வெஸ்ட்டில் இருக்கிறவன் அராபு, நம்ம தமிழ்நாடு சவுத்தில் இருக்கிறவன் கருப்பன் ஆஃப்ரிக்கன் சொல்கிற கட்சி வேணுமா? சிந்தித்து முடிவெடுப்போம். 26 இங்கேயும் அந்த பிரிவினைவாதத்தை ஒழிப்போம். நன்றி.